Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் விசாகன் வந்து உண்டியல் சேர்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உண்டியலை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி எவ்வளோ காசு இருக்குது அப்படின்றத இன்றைக்கி வந்து ஃபுல் வீடியோவாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நாங்கள் ஒன்று நினச்சிருக்கோம் இவ்வளோ அமௌண்ட்டு வரும் அப்படின்னு. ஆனால் அது எவ்வளோ வரப்போகுது என்னன்றது எங்களுக்கு வந்து தெரியல. அப்படியே வாங்க, நீங்களும் வந்து விசாகனோட 3 உண்டியலை வந்து ஓப்பன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறோம். <laughs> விசாகனோட ஃபேவரட் வேஷ்டி, அதனால் அவரோட வேஷ்டிலே நம்ம வந்து இதை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஐ மாமா, ஃபஸ்ட்டு எந்த உண்டியல்னு லைனாக காட்டலாம்.
இந்த
விசாகனுக்கு வந்து இது உண்டியல் நாங்கள் வாங்கணும்னு நினச்சி ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வாங்கலை. யதார்த்தமாக மாமா அம்மா வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வரும்போது தள்ளுவண்டியில் ஒரு தாத்தா தானே அவர், தாத்தானா என்ன, அதனால் விற்றுட்டு வந்தார்.
வயசானவர். ம்.
அவர்கிட்ட வந்து இந்த உண்டியல், தம்பிக்கு ஒரு பேட்டு இது வாங்கினாங்க. அவர் அந்த தாத்தா ரொம்ப ராசியான தாத்தா போல் என்னமோ. உண்டியல் இதை நாங்கள் சேர்த்த உடனே வந்து விசாகனுக்கு வந்து இந்த உண்டியல் ஃபுல்லாகிடுச்சு. காசாக போடவும் என்னென்னா காயின் போடாமல் உள்ளேயே போகலை. அதனால் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு உண்டியல் வாங்கினோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின உண்டியல். இது வந்து அந்த மாரியாய் கோயில், என்ன மாரியாய் கோயில் மாமா?
புன்னைநல்லூர் மாரியம்மன் தானே அது? புன்னைநல்லூர் மாரியம்மன்.
இந்த இந்த உண்டியல் வந்து அது சமயபுரத்தில் வாங்கினோம்.
ரெண்டுமே. ம் ம்.
இந்த உண்டியல் வந்து அதுதான் ரெண்டாவதாக வாங்கியிருப்போம் போல மாமா. தம்பிக்கு மொட்டை அடிக்கல தானே அது வாங்கினோம்.
இல்லை, இதைத்தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். சரியா தெரில. ஆமாம்.
இதுதான் ரெண்டாவது. இந்த உண்டியல் தான் வந்து ரெண்டாவதாக வாங்கினோம். இது எங்கே வாங்கினோன்னா சமயபுரத்தில் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம் இந்த ரெண்டாவது உண்டியல். இது வந்து அம்மா வீட்டில் வச்சுருந்தோம். இந்த ரெண்டு உண்டியல் தான் இங்கே இருந்துச்சு. இது வந்து அங்கே நம்மளோட ஒரு அண்ணனுக்கு கல்யாணம், அதனால அங்கே போகும்போது புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் வந்து உண்டியல் வச்சுருந்தாங்க. அதனால் இந்த உண்டியல் வாங்கினோம். இதுவுமே வந்து சேர்ந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ண பாருங்கள் எத்தனை பேர் உக்காந்துருக்கோன்னு. மாமா
இதுக்கு என்ன அறுத்துடுறதா?
ஆமாம், அப்புறம் எப்படி எடுக்க முடியும்?
அறுத்துட்டா அடுத்த வருஷம் பயன்படுத்த முடியாதே.
அறுத்துட்டா நம்ம விசாகன் ஞாபகமா இதுக்குள்ளே மண்ணு பொட்டிக்கின்னு கொத்தமல்லி எதையாவது நம்மளே வளர்க்கலாம். இப்போ கொட்டுங்க பார்ப்போம். நெக்ஸ்ட் இதே மாதிரியே இதை விட அடுத்த வருஷம் வந்து சேரணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டிக்கோங்க.
அடுத்து நோட்டுக்கிட்ட அறுத்துட்டு போகிறேன் காசை.
முருகா பார்த்தாரு மாமா, பார்ப்போம். ஆமாம், விசாகன் வந்து இல்லை. ஏன்னா விசாகன் வந்து என்ன செய்வான், நம்மளை அடுக்க விட மாட்டான். அப்புறம் காயின் வந்து எடுத்துருவான். அதனால தான் நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் தம்பி சகுந்து கூட வந்து கடைக்கு அமுச்சிருக்கோம். சரி கொஞ்சம் கேப்பில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அப்புறம் அவனுக்கு உண்டியலில் போடணுன்ற இது தெரியாமல் போயிடும்ல.
இதில் நிறைய பேர் நினைப்பாங்க எல்லாம் நோட்டாக போட்டு வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு.
ஏன்னா அவங்க நாங்களும் எங்கள் கையில் கிடச்சதா நாங்களாக போட மாட்டோம், அவங்கிட்ட தான் கொடுத்து நாங்கள் வந்து போட சொல்லுவோம். அப்புறம் வந்து ஆனந்தம்மா வந்து ஆஹா எடுத்தோடனே 500 நோட்டு மேலே தெரியுதுப்பா. கட்டு மாமா.
இங்கே இருக்குது.
ஆஹா,
அதாவது இந்த காசு அதிகம் வந்து இந்த ஆசிரமத்தில் 20 ரூபா நோட்டெல்லாம் ஆசிரமத்தில் கொடுக்குறாங்கல்ல, அவங்க கொடுக்கறது.
ஆமாம், ஆசிரமம் நம்ம போவோம் இல்லையா, அப்போ வந்து விசாகனுக்கு வந்து அந்த அம்மாச்சி எல்லாருமே வந்து காசு கொடுப்பாங்கல்ல. போகும்போதெல்லாம் வந்து ஒரு பாட்டி வந்து எப்போவுமே 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த பாட்டி கொடுக்குற காசு, ஆசிரமத்தில் கொடுக்குற காசு அப்படியே வந்து நாங்கள் வந்து இவனோட உண்டியலில் வந்து நாங்கள் வந்து போட்டுருவோம். அது இல்லாமல் என்னென்னா, போன வருஷம் விசாகனுக்கு வந்து பிறந்தநாள் கொடுத்த காசு இதில் தானே நம்ம போட்டோம். ஆமாம்
அதாவது இதில் வந்து பிறந்தநாள் கொடுத்த காசு, யாராவது விசேஷம் வரும்போது விசாகனுக்கு கொடுக்குற காசு, அவங்க அத்தை, அவங்க மாமா, இந்த மாதிரி வந்து அவங்க பெரியப்பா கொடுக்குற காசு எல்லாம் இதில் இருக்குது. அவங்க பெரியப்பாவும் இதில் கொஞ்சம் காசு நிறையா கொடுத்துருக்குறாரு.
ஆமாம்
இந்த உண்டியல் தான் அதிகம் இருக்கும் பெரியப்பா காசு.
ஆமாம், இந்த உண்டியல் எல்லாமே அவங்க ஆனந்த் பெரியப்பாவோட காசு தான். அப்பா இதில் எப்படியாவது வந்து ஒரு புரோஜனம். ஆனால் இன்னும் என்ன என்ன வந்து இதில் செய்யலான்ற பிளான் இன்னும் இல்லை. பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணலான்ட்டு இருக்கோம். சொல்லு தம்பி. ஆ விசாகன் அம்மா தான்யா. இங்கே நான் இருக்க வீட்டில் இருக்கேன்யா. ஏன் வரியா?
எவ்வளோ காசு,
வரியா?
காசு மேலே, காசு மேலே.
சரி சரி வா. தம்பியோட உண்டியலை பிரிச்சு
விடு மாமா. 23ஆம் தேதி விழுந்தது.
அதுக்குள்ளே இடையில வந்து நம்ம தம்பி சஞ்சய் தெரியும் இல்லையா, அவனுக்கு வந்து கொஞ்சம் அவன் பர்த்டே அன்னைக்கு கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால இப்போ வந்து அவன் நல்லா ஆயிட்டான் கொஞ்சம். அதனால தம்பியோட பிறந்த நாளுக்காக இங்கே வரான். இப்போ
எங்க சாகுனா
போச்சுடா, இவன் வரக்கூடாதுன்னு தான் நினச்சான், ஆனால் இவன் வந்துட்டான்டா. அவன் மூஞ்சில சிரிப்பா பாரு. அம்மா என்ன விசாகன் இது?
தம்பி உண்டியெல்லாம் உடஞ்சி போச்சுடா.
அப்படி சொல்லாத மாமா, அப்புறம் புள்ள ஃபீல் பண்ண போறான். தம்பி அம்மா உனக்கு இந்த உண்டியலை வச்சுட்டு நான் வேற உண்டியல் வாங்கி தரேன். ஏன் சாமி
பிறந்த நாளைக்கு சேர்த்த காசை எடுத்து போய் நம்ம வாங்கலாம்.
உட்காரு சகுன, நீ உட்காரு. ம் கொண்டா. ம் இந்த சாக்லேட் வாங்கி கொடுக்காத. விசாகன் வந்து அவரோட உண்டியல் மூணையும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே அவன் வாங்கிட்டு வந்த சாக்கி அப்படியே நான் வந்து கைப்பற்றிட்டேன். ஓகே பார்ப்போம் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கலாம். அப்போ தான் இந்தா.
தான்
தெரியல சாமி, பார்ப்போம். அம்மா அப்பாட்டா அப்பாட்டா எடுத்து குடுடி தங்கம் மயிலு புள்ள. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், நான் சும்மா சொல்லலை. காசு யார் எப்போ கொடுத்தாலுமே அவ வந்து உண்டியல்ல தான் வந்து போடுவான்.
இந்த வாரம்
இப்போ தான் கொஞ்ச நாள் தம்பி தூக்கு போடக்கூடாது. இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக வந்து இந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, அப்போ கூட்டிகிட்டு போகும்போது உடனே வந்து கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அம்மா வீட்டில் இருக்கும்போது. இங்கே வந்து விசாகன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக அவனோட விஷயம் வந்து கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டான். எடுத்து வை சாமி ஒன்று ஒன்றா அப்பாட்ட தாத்தாட்டெல்லாம் எடுத்து கொடுங்க. இரு இரு, இதில் போடு. காயின்லாம் எடுத்து இதில் போடுங்க. ₹1 ₹2 காயின்லாம் எடுத்து இதில் போடு சாமி, இதில் போடுங்க.
போடு.
இன்னைக்கு தான் வந்து விசாகன் வந்து நார்மல். விசாகன் ஹாய் சொல்லு.
இந்த நோட்ல இல்ல காசு.
ஹாய் சொல்லு தம்பி.
காசு மட்டும் போடு சாமி, காயின் இதை மட்டும் போடு எடுத்து. இங்கே பாரு, இதை மட்டும் போடு எடுத்து.
இந்தா இந்தா
500 நோட்டு தான் அதிகமாக இருக்கு.
ஆ
100 ரூபாய் நோட்டு தான் அதிகமாக இருக்கின்றது.
ஆமாம்,
500 நோட்டு அதிகம் இல்லை சாணா.
நம்ம கம்மியாக போட்டிருந்துருப்போம். இது என்னப்பா? ஏய் எப்படிலாம் செய்யக்கூடாது சாமி.
500 நோட்டு தான் அதிகம் போட்டோம்னு சொன்னோம்.
காசு நோட்டெல்லாம்
ஜெய் இதை போடுப்பா. இந்தா சரி போடு போடு போடு.
இதுல போடு.
அவள் உண்டியல் எடுக்கவும் அவனுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரில, அதனால எல்லாத்தையும் எடுத்து போடுறான் பாருங்க. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கனால நான் வந்து கனெக்ட் பண்ணல. ரொம்ப வந்து ஒரு இது விசாகன் பிறந்த நாளுக்கு தான் இதை வந்து பிரிக்கணும் அப்படின்னே நாங்கள் வந்து வச்சுருந்தோம்.
போடு போடு போடு. இது செகண்ட் இது ஆனா போடு.
நீ 500 நோட்டு 100 ரூபா நோட்டு மாமாமா?
அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையுமே எடுத்துட்டு.
அம்மா 20
ம் சரி சரி, இந்தா பைப்பா.
டேய்
தம்பி அப்படி செய்யாதப்பா. இதுக்கு தான் வந்து இவர் இந்த மாதிரி பண்ணுவாருன்னு தான் நான் வந்து துரை அங்கேயே இருக்க சொன்னேன்.
இந்தா ஏய் 2 ரூபா காயினு.
கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நான் ஃபஸ்ட்டு வந்து கவுண்ட் பண்ணது வந்து இந்த 5 ரூபா காயினும் 10 ரூபா காயினும் தான்.
இல்ல 2 ரூபா காயின் அக்காட்ட கொடு. எல்லாத்தையும் 2 ரூபா இருக்கும் போது
அதில் வந்து 480 ரூபா இருக்குது.
2 ரூபா காயின் கொடுப்பா.
இப்போ இதில்
2 ரூபா
இரு வரேன், நீ கொடு. எல்லா காசு எண்ணியாச்சு. அதுக்கு தம்பி வந்ததுனால அவன்கிட்ட போய் பேசிட்டு வந்தோமா, அதனால் லேட் ஆயிடுச்சு. இது வந்து இது ரெண்டும் 1 ரூபா காயின், 10 ரூபா காயின், 5 ரூபா காயின், 2 ரூபா காயின், அப்புறம் 20 ரூபா காயின்.
20 ரூபா 20 ரூபா தான் இங்கே இருக்குது. அவ்வளோதான்.
இது 3 காயின் இருக்குது 20 ரூபா காயினில். அப்புறம் 500 ரூபா, 200 ரூபா, 20 ரூபா காயின் எழுதலையே, 200 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா.
அது எழுதிக்கிட்டானா? எழுதலை.
ஓ, இப்படி அடுக்கி வச்சிருக்கியோ? என்னடா இங்கிருந்து இப்படி தப்பா அடுக்கி வச்சிருக்கேன்னு பார்க்குறேன். அடுத்து வந்து இது எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி இங்கே வந்து போட்டிருக்கார். டோட்டல் எவ்வளோ வருதுன்னு 14,314 ரூபாய் வருது. இதில் விசாகனுக்கு என்ன எடுக்க முடியும்?
1 கிராம் எடுக்கலாம்.
500 ரூவாயில் இவ்வளோ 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 எல்லாத்தையும் இருக்குது. பார்ப்போம்.
1 கிராம்.
அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து போடுறேன் அவனுக்கு என்ன எடுக்க போகிறோன்னு. இன்றைக்கி தான் நாங்கள் வந்து பஜார் கிளம்ப போகிறோம்.
நகையை எடுத்தா 1 கிராமு.
வேற?
வேற என்ன எடுக்கிறது? வேற என்ன பொருள் எடுக்கிறது? வண்டி வாங்கிட்டு வந்துருமா? ஜீப்பு ஜீப் வாங்கிட்டு வந்துருமா?
அதனால் பார்ப்போம்.
ஓட்டும் போது
இந்த காசு எடுத்து பஜார் போகும்போது, இப்போ பஜார் போகிறோம், என்ன வாங்கலாம் என்னன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் இதை விட இன்னும் கூட இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.